ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MM Agency ஆறுமுகம் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த பியூட்டிஃபுல் ஹவுஸோட லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் 900 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண நார்த் ஃபேஸோட வீடியோவை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2 BHK வரும், வித் கார் பார்க்கிங்கோடு வரும். இதோட பட்ஜெட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா தான். பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8.5க்கு 12ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் ஏரியா அமைஞ்சிருக்கு. ஸ்டார்கேஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட்டும் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாஸ் டைப் வரும், இன்னும் ஃபிட் பண்ணல, பேலன்ஸ் ஒர்க் எல்லாமே கொஞ்சம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. போர்ட்டிகோவில் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோருக்கு முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட்டும் கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட் டைப்பில் தாங்க வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லிவிங் ஹால். லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 14ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி பால் சீலிங் ஒர்க்கும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் தான் வரும். கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9க்கு 6ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனும் அமைஞ்சிருக்கு. கிச்சன் வால் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைனைட்டில் தாங்க வரும். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90% வரையும் உங்களுக்கு பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 9ன்ற சைஸில் வந்து பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸு, லேப்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13க்கு 9ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா லேப்டு ப்ளஸ் ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். அட்டாச் பாத்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். அட்டாச் பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7க்கு 4ன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம MM ஏஜென்சியோட வீடியோவை பார்க்கறது தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்த லோ பட்ஜெட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thanks for வாட்சிங்.